வணக்கம் friends, welcome to Raji's lifestyle. இன்றைக்கி பார்க்க போகிற ரெசிபி கவலை மீன் வறுவல். ஃபஸ்ட்டு வந்து ஒரு மீன் எப்படி வாஷ் பண்ணலாம் அப்படின்றது பார்த்தாலே எல்லாருக்கும் தெரியும். தெரியாதவங்களுக்கான இந்த வீடியோ ஆட் பண்ணியிருக்கேன். ஃபஸ்ட்டு ஒரு மீன் எடுத்துக்கோங்க. எடுத்து கண்ணுலேருந்து பாதி அப்படியே கட் பண்ணிவிட்டு குடல் வெளியில் எடுத்துட்டு கடைசியாக இந்த வால் பகுதியும் கட் பண்ணி எடுத்துகிட்டு ஒரு மூணு வாஷ் உப்பு போட்டு மஞ்சத்தூள் போட்டு மூணு வாஷ் நல்லா எடு வாஷ் பண்ணி எடுத்திங்கன்னா சுத்தமாகிடும். அதுக்கப்புறமா மீனை வறுக்கிறதுக்கான மசாலா குழம்பு மிளகாய்த்தூள் தான் நான் எப்பயுமே போடுவோமே. குழம்பு மிளகாய்த்தூள் ரெண்டு டேபிள் ஸ்பூன், அதுக்கப்புறம் மஞ்சத்தூள், இஞ்சி பூண்டு பேஸ்ட், தேவையான அளவு உப்பு, இதெல்லாம் போட்டு நல்லா கொஞ்சம் தண்ணி போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துட்டு மீன் எல்லாம் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துகிட்டு ஒரு ஆஃப் அன் ஹவர் ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்துடலாம். இல்லைன்னா நார்மலாக வெளியே வச்சு எடுத்திங்கன்னா நல்லா மசாலா எல்லாம் மீனில் ஊறியிருக்கும். அதுக்கப்புறம் ஒரு தோசைக்கல்லை எடுத்து நான் எண்ணெய் ஊற்றி தேவையான அளவு எண்ணெய் ஊற்றி அது நல்லா ஹீட்டானதுக்கப்புறமா நீங்கள் வந்து மீன் வைக்கணும். மீன் வச்சு மேலே வந்து கருவேப்பிலையை தூவி விட்டுட்டு ஒரு பக்கம் வெந்ததுக்கப்புறம் இன்னொரு பக்கம் திருப்பி போட்டிங்க அப்படின்னா ரெண்டு பக்கமே வந்து ஈக்குவலாக வெந்ததுக்கப்புறம் எடுத்துட்டால் சுவையான கவலை மீன் வறுவல் ரெடி. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். Have a nice day. உங்களுக்கு என்ன மீன் பிடிக்குன்றது கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Bye bye.